I mean, definitely one was Sundar C sir uh, directing this film because uh, we've done action together before. And uh, in the கதை கேட்கும்போது I just felt it was completely different. Um, and um, Sundar C sir சொன்ன மாதிரி நாங்கள் படம் எ- எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் சார் கூட actually I I think he's one person நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் that even if I don't hear the script, I know that sir ஒரு நல்லா படம் எடுப்பாங்க, அதில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும், ஆனால் ஒரு என்டர்டெய்னிங் ஃபார்மேட்டில் இருக்கும். And I think that has been my core reason for being in the movies. நீங்கள் எந்த அஹ், விஷயம் சொன்னாலும் அது என்டர்டெய்னிங் இல்லைன்னா அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக சேர முடியாது. So I think he's somebody who understands if you want to actually tell a good story, how to make it entertaining, but also say, also say something with it. So definitely it was Sundar C sir. Uh, I mean, it was very easy to make a make a choice.
Miss Tamanna, here, right here, right here, at the back, at the back. Yeah.
Hello.
Uh, hello. Uh, ma'am, uh, apparently when the director spoke, he said that, you know, you were, uh, I mean, you had to go through a difficult uh, schedule because this was a very challenging role and that you had to do a lot of stunts in this film. So was, uh, did you actually undergo any particular training? How did you handle the challenge?
I think uh, there is a lot of physicality in the film, but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts. Uh, it's more, uh, the challenge here was more, uh, more emotional for sure. Uh, sir, கொடுத்த character uh, நான் um, புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு டைம் பட்டுச்சு. And I think that was very important that I should understand the character properly before I play it. And um, I just gave it my best and uh, gave it a piece of my heart. So, uh, so, but I'm very thankful to Sundar C sir for giving me this opportunity because I'm sure this is definitely going to be my best. Uh,
Yogi Babu sir, Yogi Babu sir mic கொடுங்களேன். யோகி சார், சுந்தர் சி சார் படத்தில் கவுண்டமணி அண்ணன் நடித்தார், வடிவேல் சார் நடித்தார், சந்தானம், நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க.
சொல்லுங்கள் சார். ஆமாங்க.
ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆகிட்டு. அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிப்போம்.
ம்
தேட்டரில் காமெடியும் இல்லை, ட்ராக்கும் இல்லை, ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா இந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thank you.
Sundar C sir, இந்த பேய் படத்தில் பெரும்பாலும் உலக லெவலில் கிளாமரே இருக்கவே இருக்காது. ஆனால் உங்கள் படத்தில் மட்டும்தான் இந்த பேய் படத்தில் கண்டிப்பாக எல்லா படத்துலையும் ஒரு கவர்ச்சி பாட்டு கவர்ச்சி இருக்குது. இந்த ஃபார்முலாவை நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க?
மீனாட்சி, ஃபஸ்ட்டு இந்த பாட்டெல்லாம் இருக்கா இருக்குன்னு கேட்கறது நீங்கள் தான். மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை, சி அரண்மனை வந்து நான் ஆசை ஃபர்ஸ்ட் எடுக்க பிளான் பண்ணது என்னென்னா, வழக்கமாக ஆர்ஆர் படம்னா என்ன இருக்கும்? ஒரு பாழடைஞ்ச பங்களா, டார்க்கு, ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகா, இந்த பேய்னாலே ஒரு பயம். நான் இந்த formula I want to break it. அரண்மனைனா ஏன் பேய் படம்?